Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்னைக்கு வந்து அந்த பிளாகை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிளாக் எப்படி ரைட் பண்ணுறது, ஸ்டோரி எப்படி கிரியேட் பண்ணுறது, ரெண்டாவது இமேஜஸ் எல்லாம் எப்படி வந்து ஃப்ரீயாக எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி. நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும். சில பேர் வந்து ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ் இல்லை ஒன் மினிட் பார்த்துட்டு வந்துட்டு அது எனக்கு புரியலை, இது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கற்றுக்கணும், இன்கம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்க்கணும். ஸோ இதுதான் என்னுடைய பிளாக் website. ஸோ ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் நீங்களும் வந்து பிளாகர் டாட் காமில் வந்து இது வந்து கிரியேட் பண்ணது. ஸோ இது வந்து ஒரு தீம். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே கிரியேட் பண்ணலாம். ஸோ எப்படி வேணுமோ அதை வந்து அழகாக எடிட் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய தீம்ஸ் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு பிடிச்ச தீம்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இமேஜ் எல்லாம் நீங்களே கிரியேட் பண்ணலாம். இந்த கலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னுடைய வந்து ஒரு பிளாகு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டோரி இருக்குது, ப்ளஸ் இமேஜஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது, ஏன்னா காப்பிரைட் வந்து யூஸ் பண்ண முடியாது. காப்பிரைட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து வராது. ஸோ அதனால தான். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பிக்ஸி பே அப்படின்னு ஒரு website இருக்குது. ஸோ இந்த website நோட் பண்ணிங்க, கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய Free images வந்து கிடைக்கும். இதில் போயிட்டு இப்போது ஒரு கேட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஸோ நிறைய கேட் இமேஜஸ் எல்லாம் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கேட்டு, அனிமேட்டட், கார்ட்டூன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு இமேஜஸ் எல்லாம் வரும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த இந்த இமேஜ் நல்லா இருக்குது அப்படின்னா ஸோ இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாகவே வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது இது வந்து இந்த மாதிரி ஐ ஸ்டாக் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா இது வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுக்காதீங்க. ஸோ அது இல்லாமல் நிறைய இமேஜஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேட் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் ஸ்டோரி கிரியேட் பண்ணலாம். ஸோ இந்த இந்த இமேஜ் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இதை வந்து கேன்வா மூலமாகவும் எடிட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எடிட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்வாவில் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேன்வாவில் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த கேட் இமேஜ் நமக்கு வந்து கிடைச்சிருச்சு இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து சில வேர்டிங்ஸ் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து எடிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதுக்கு இமேஜின் பண்ணணும் எடிட் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டியாக வரும். ஸோ இப்போ ஆட் டெக்ஸ்டில் போயிட்டு கேட் ஸ்டோரி அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். ஸோ கேட் ஸ்டோரின்னு டைப் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து மொபைலில் பண்ணிங்கனாலும் இதே தான், நீங்கள் வந்து ஹேண்டில் வச்சு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் வேறு தனியாக ஒரு இதில். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, இதில் கேட் வேணும்னா கேட்டு, ஓகே. ஸோ இந்த இடத்துல கேட் ஆயிடுச்சு, இந்த இடத்துல இமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதில் ஏதாவது அனிமேஷன் கேரக்டர் ஆட் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து கிட்ஸ் அப்படின்னு நான் போடுறேன். ஸோ நிறைய இந்த அனிமேஷன் கேரக்டர்ஸ் சைடில் வரும். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் டிம் பண்ணிக்கலாம். இல்லை வந்து எப்படி வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் எந்த இடத்துல எப்படி ஆட் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கேட் ஆட் பண்ணணுமா, இல்லை இதுலேயே வந்து நீங்கள் கேட் ஆட் பண்ணலாம். ஸோ ஒரு கேட் கொடுங்க. கேட் கொடுத்தீங்கன்னா நிறைய கேட் வரும். அப்படி இல்லை இந்த இமேஜ் வேண்டாம் அப்படின்னா ஸோ இதை டெலீட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட் ஆட் பண்ணுங்கள். கேட் ஆட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மவுஸு இப்போ மவுஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு கேட் மவுஸ் ஸ்டோரி நீங்கள் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஒரு மவுஸு ஒரு கேட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து இமேஜினை கிரியேட் பண்ணலாம். ஸோ பின்னாடி வந்து ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்குறேன் நான். ஸோ எல்லாமே நீங்கள் இமேஜின் தான், ஜஸ்ட் அப்பப்போ தோணும். அந்த டைமில் நீங்கள் ப எடிட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மைண்டில் வரும். ஸோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சென்ட் பேக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது பின்னாடி போயிடுச்சு. ஸோ இந்த கேட் வந்து முன்னாடி வந்துச்சு. இதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும். ஓகேவா? ஸோ இதை வந்து எடிட் பண்ணிவிட்டு இதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக உங்களுடைய அந்த பிளாகில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பிளாக் எடிட் பண்ணும்போது நான் நான் சொல்லியிருக்கேன் எப்படின்னு பார்த்துங்க அந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டோரி வந்து ஃப்ரீயாகவே எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு. ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரி கிரியேட் பண்ணுறது நீங்களே வந்து இமேஜின் பண்ணி எழுதலாம். பட் அதுக்கு நிறைய பேர்த்துக்கு டைம் இருக்கிறது இல்லை. ஸோ நிறைய எழுதணும். அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த சாட் ஜிபிடி அப்படின்னு சேம் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் கேட்குற விஷயத்த வந்து கொடுக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்டோரி மட்டும் கிடையாது, ஈவன் வந்து இப்போது குக்கிங் குக்கிங் ரெசிபி அப்படின்னு நான் போட்டேன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சர்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் குக்கிங் வேணும் அப்படின்னு. ஸோ அது வந்து கேட்குது பாருங்க, ஸ்நாக்ஸ் என்னென்ன அப்படின்னு. நான் வந்து இப்போ வந்து சிக்கன் பிரியாணி ரெசிபி அப்படின்னு டைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணணும் இல்லை, மேட்ச் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸோ என்னென்ன உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் தேவை, எப்படி குக் பண்ணணும், ஸோ எல்லாமே கிளியராக எழுதிட்டு இருக்கு பாருங்க. வித்தின் செகண்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி வந்து வந்துருச்சு. ஸோ எப்படி ஈவன் பாருங்க, தம் போடுறதை பற்றி கூட சொல்லியிருக்குது, தம் எப்படி போடுறது அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து can you translate into Tamil அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் பார்க்காதீங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எடுத்துக்கும். அது வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், அட்டகாசமாக வந்து தமிழில் ஒரு இது வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு நமக்கு இல்லையா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இது அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணிவிட்டு, ஸோ இது வந்து ஒரு இமேஜ் தேவை இல்லையா? நான் இமேஜுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா அந்த ஃப்ரீ website.
பாருங்க எவ்வளோ அழகாக டைப் பண்ணுது பாருங்க. இதை வந்து நீங்கள் வந்து இது அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு இதை படித்து பாருங்கள். இந்த மாதிரி காப்பி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த காப்பி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டு இல்லை வேர்டில் போடுங்க. ஸோ இதை பார்த்துட்டு எந்தெந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து படித்து பாருங்கள். சில சில டைம் வந்து இங்கிலீஷ் வந்து தமிழில் கன்வெர்ட் பண்ணும்போது ஒரு சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் எடிட் பண்ணிங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்பர் வேணும். ஸோ நம்பர் போட்டுங்க. ஸோ இந்த இந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டு எடிட் பண்ணிங்க. ஸோ அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிக்சிபியில் போங்க. பிக்சிபியில் போயிட்டு சிக்கன் பிரியாணி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இமேஜஸ் வந்துருச்சு இல்லையா? சிக்கனும் வந்துருச்சு, பிரியாணி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல இமேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அதை எடிட் பண்ணி கேன்வாவில் எடிட் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். அதே தான், சரிங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். ஸோ இதுக்கப்புறம் இப்போ ஸ்டோரி வேணும் அப்படின்னா இப்போ நான் இல்லைன்னா ஓகே ஹெல்த் டிப்ஸ் கேட்குறேன். Health tips health tips for vitamin D அப்படின்னு போடுறேன் நான். ஓகே, ஸோ போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸோ அந்த விட்டமின் டிக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துரும். இது அப்படியே நீங்கள் வந்து தமிழ்லேயே கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஹிந்தியில் வேணால் ஹிந்தியில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே வந்து நீங்கள் காப்பி பண்ணி உங்களுடைய பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாகில் போயிட்டு நியூ போஸ்ட் போகிறீங்க. ஸோ நியூ போஸ்ட் போயிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் நமக்கு தேவை இல்லையா? ஸோ இந்த இமேஜில் ஸோ இந்த இமேஜ் வந்து நீங்கள் காப்பி பண்ணிங்க. ஸோ இந்த இமேஜ் காப்பி பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஸோ அதை வந்து அப்படியே இந்த இடத்துல ஃபஸ்ட் அட்டாச் பண்ணிடுங்க. பிளாகில் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட் வந்து டைப் பண்ணிடுங்க. ஸோ இதில் எங்கே எடிட் பண்ணுமோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா இந்த லாங்குவேஜ் சேஞ்ச் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தமிழ் வந்து செலக்ட் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த இடத்துல எடிட் பண்ணிக்கலாம், என்ன தேவை. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எடிட் பண்ணுமோ அதெல்லாம் வந்து அழகாக எடிட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இமேஜஸ் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். ஸோ பப்ளிஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரியேட்டிவிட்டியாக வந்துடும். ஸோ இதில் வந்து இந்த இடத்துல வந்து ஹைலைட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து போல்டு கொடுத்துடலாம். ஸோ கலர் வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ அண்டர்லைன் கொடுக்குறேன்னா அண்டர்லைன், ஃபாண்ட்டு பேராகிராஃப் சைஸ் வந்து மேஜர் ஹெட்டிங். ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டில் என்ன அது லார்ஜ் போட்டாச்சு. ஸோ இந்த ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணணும்னா ஸோ உங்களுக்கு என்ன தேவையான ஃபாண்ட்டோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். பிளாக் வந்து ஈஸி. சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ப்ரிவியூ பார்க்குறேன் பாருங்கள். ஸோ ப்ரிவியூ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளாகில் வந்துடும். ஸோ நான் கம்ப்ளீட் பண்ணல. இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி ஸோ எல்லாமே கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு பிளாக் எவ்வளோ மேக்ஸிமம் இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு எனக்கு. ஸோ டென் மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ரெண்டு விஷயமே சொல்லியிருக்கேன். இமேஜும் சொல்லியிருக்கேன், சாட் ஜிபிடி சொல்லியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து அழகான ஒரு பிளாக் வந்து ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். ஸோ என்ன சப்போர்ட் வேணாலும் நீங்கள் சாட் ஜிபிடி ஈவன் நீங்கள் இமேஜ் நீங்கள் கேட்கலாம்.
Can you provide image based on the above story அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இமேஜ் கொடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இமேஜ் தான் கொடுக்கும் ஃப்ரீயில். ஸோ அதனால நான் இமேஜ் இப்போ எடுக்கல. நீங்கள் சைன் அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இமேஜஸ் கிடைக்கும். சரியா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். பார்த்துட்டு டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட்ஸில் நான் சொல்கிறேன். கீழே ஒரு குரூப் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ், அதாவது இதை இதை பொறுத்த வரைக்கும், இந்த ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கலாம். அது நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் அப்பப்போ கொடுத்துட்ருப்பேன். Thank you friends.